நீ இங்க பாரு, உன்னை எந்த அளவுக்கு மதிச்சு வச்சிருக்கான் பாத்துக்க. நீ ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு, வந்த பிறகு தகுதி உள்ளவர்களுக்கு. ஏன் ஆத்தா அக்கா தகுதி பார்க்க நீ யாரு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த கேள்வியை எவன் கேட்கிறானோ அவன் தான்டா மான தமிழச்சி மாறல பால் குடிச்சவனா இருக்க முடியும். ஏ எங்க ஆத்தாவுக்கு தகுதி இருக்காளன்னு கேட்க நீ யாரா? அதை கேட்கல, அதை கேட்கல. என் தங்கச்சிக்கு 1000, என் தம்பிக்கு தமிழ் மகன் 1000, இவனுக்கு புரட்சி பெண் 1000. யாரு கேட்டது? கொடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது 26ல, இப்ப 25 வரப்போகுது. இன்னைக்கு அறிவிப்பு என்ன தெரியுமில்ல? பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா ஏவா வேலு அறிவிக்கிறாங்க, 25ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே குடும்பத்தை வைத்திருக்கிற எல்லாருக்கும் 1000 1000. எப்படி வந்துருச்சு? எப்படி வந்துருச்சு? ஏன் பயம், தோல்வி பயம். நல்லாட்சி நாயகர்களினுடைய செயல் திட்டம் என்னது? இவன் நம்மளை தோக்கடிச்சு போடுவான். ஏன்னா ஒத்த ரூபா காசு கொடுக்காம 36 லட்சம் ஓட்டு இந்திய நாடாளுமன்றத்தை யார், இந்தியாவை யாராலும் வாங்கிட்டான். இந்த நாட்டுல இருக்கிறது பூரா அவன் சித்தப்ப மக்க, பெரியப்ப மக்க, மாமச்சான், ஆத்தா பெரியத்தா சின்னத்தா போட்டுருவான். போட்டான்னா 36 66 66 1 கோடியே 26 ஆச்சுன்னா நாடு அவன்கிட்ட போயிரும், தொலைச்சிருவான். ஒரு பய ஊழல் வாங்கினேன், லஞ்சம் வாங்கினேன், மலையை திருனேன், மண்ணாளுனேன், குவாரி வச்சேன் குவாரி வச்சேன், அவன்லாம் எங்க இருக்கான்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த பயத்துல இப்ப என்ன வருது? இவ்வளவு காலமா வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, மருத்துவருக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்ல, போக்குவரத்து தொழிலாளருக்கு பிடித்த பணத்தை கொடுக்க காசு இல்ல, பழைய ஓய்வூதியத்தை அப்படியே கொடுக்கறேன்னு சொன்ன நீங்க இப்ப கொடுக்க காசு இல்ல, எதுக்குமே காசு கிடையாது. இடிஞ்ச பள்ளிக்கூடத்தை எடுத்த காசு கிடையாது, சாலையை சரியா போட காசு கிடையாது, எதுக்குமே காசு கிடையாது. ஆனால் தேர்தல் வரும்போது இப்ப குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுக்க காசு இருக்கு. எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? இந்த கேள்வி ஒவ்வொரு தமிழ் மகன் தமிழ் மகள் உள்ளத்தில் இருந்தும் எழுந்தால் தமிழ் தேசிய இனம் எழும், தமிழ் இனம் ஆளும் மீளும் வாழும் என்பதை இனமான தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். இது ரொம்ப முதன்மையானது. எல்லாருக்கும் உண்டானது கிடைச்சிருச்சுன்னா எதுக்கு நமக்குள்ள பிரச்சனை வருது? எதுக்கு வருது? எதுக்கு வருது? தேவர் நானு, எனக்குள்ளது கிடைச்சிருச்சு, தேவேந்தர் அவருக்குள்ளது கிடைச்சிருச்சு, ஒரு மோதலும் இருக்காது. ஏன்? நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகள், ஒரே மழையில் நனைகிறோம், ஒரே காற்றை சுவாசிக்கிறோம், ஒரே நிலம், ஒரு வரப்பு. இது தேவேந்திரர் நிலம், இது தேவர் நிலம். இதுல வர்ற நெல்லை தான் நாங்க சாப்பிடுறோம், இதுல காய்கறி. கடையில போய் தக்காளி வாங்கும் போது இது யார் நிலத்துல விளைஞ்சதுன்னு நீங்க கேக்குறியா?
கேக்குறியா? கசாப்பு கடையில ஆடை வெட்டி கறி வரும்போது 1 கிலோ கறின்னு கேக்குறியா? எங்க ஆடு வாங்கினான்னு கேக்குறியா? இஸ்லாமியர் ஆடு இந்து சாப்பிட மாட்டேங்கிறியா? இந்து ஆடு இஸ்லாமியர் சாப்பிட மாட்டேங்கிறியா? இது தேவர் ஆடு தேவேந்திரர் சாப்பிட மாட்டாரா? இல்ல தேவேந்திரர் ஆடை தேவர் சாப்பிட மாட்டாரா? படையாச்சி ஆடை பறையர் சாப்பிட மாட்டாரா? இல்ல படையாச்சி ஆடை பறையர் ஆட்டை படையார் சாப்பிட மாட்டாரா? விபத்தியா? விபத்து. மருத்துவமனையில உன்னை சேர்த்தான், உனக்கு ஆகக்கூடாது, ஆயிருச்சு ஆயிருச்சு. மருத்துவமனையில சேர்த்தான், ரத்தம் கொடுக்கணும், ரத்தம் ரத்தம் ரத்தம். ஐயா டாக்டர் ஐயா, ஐயா நான் நாடார் நாடார் ரத்தமா பார்த்து ஏத்துங்க ஐயா சொல்லுவியா சாமி? சாமி சொல்லியா சாமி? ஐயா நீ சொல்லுவியா? ஐயா ஐயா நான் உடையார் ஐயா, உடையார் உடையார் ரத்தத்தை உடையாருக்கு ஏத்துங்கன்னா நீ பாடையில ஏறி படையான்னு போயிடுவான். பாத்தியா ஐயா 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 சரியா ஐயா ஐயா. அங்க சாம கிடப்பா, நீ எதையாவது பேசுவாயின்னு வாயில ஒரு மாஸ்க் வச்சு மூடி வச்சிருப்பான். அங்க போறவன் ரத்தம் ரத்தம் ரத்தம்னு கத்துவான். ஏன்? சாதிக்கு ரத்த வெறி உண்டு, ரத்தத்துக்கு சாதி வெறி கிடையாது. இப்ப புரியுதா? இதைத்தாண்டா நம்ம தாத்தா சொல்றான், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தாங்கிறான் மக்கள் பாவலன் நம் தாத்தா பட்டுக்கோட்டை. எல்லாம் படிச்ச அவனே சொல்றான், அவனே சொல்றான், வெறுத்துட்டான். முன்பு புத்தன் வந்தார், பிறகு காந்தி வந்து இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார். என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்ட்டான். இந்த பாருங்க, இங்க இருக்கிற எல்லாரும் ஏகப்பட்டதை எழுதியாச்சு, பேசியாச்சு, படிச்சாச்சு, எல்லாம் பேசுறது. ஐயோ நான் வந்து யார் தெரியுமில்ல அப்படின்னு கடைசியா அவன் யாருனே தெரியாதவன்ட்ட நாட்டை கொடுத்தாச்சு. அவன் போய் நம்ம பெரிய கூட்டம்ங்க, நம்ம சாதி தான் அதிகமா 2 கோடி இருக்கும், அதனால நமக்கு 20 சீட் கொடுத்துருங்க. கொடுமை. இப்ப என்ன தெரியுமில்ல கொடுமை? அருந்ததியருக்கான உள்ஒதுக்கீட்டை நாங்கள் எதிர்க்கிறார்கள், தமிழர்கள் எதிர்க்கிறார்கள். எதிர்க்கல, அதுல இருக்கிற குறை நிறைய சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கு. இட ஒதுக்கீடு உங்களுக்கான இடப்பகிர்வு இட பங்கீட்டை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் ஐயா கருணாநிதி அவர்கள் உங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்து எங்களுக்கு செய்த துரோகத்தை நாங்கள் வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளை, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, இந்திய துணைக்கண்டத்தை 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசிலே மத்திய அமைச்சரவையிலே பங்கேற்ற ஒரு மாநில கட்சி அது திமுக மட்டும்தான். 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக.
வாஜ்பாய் அவங்க இருப்பாங்க, ஐ.கே. குஜரால் அவங்க இருப்பாங்க, தேவே கவுடா அவங்க இருப்பாங்க, சந்திரசேகர் அவங்க இருப்பாங்க, விபி சிங் அவங்க இருப்பாங்க, நல்லா கவனிச்சுக்க, நரசிம்மராவ் அவங்க இருப்பாங்க, மன்மோகன் சிங் அவங்க இருப்பாங்க, யார் இருந்தாலும் அவங்க இருப்பாங்க. இப்போ நம் சகோதர மக்கள், அருந்ததிய மக்கள், அவர்களுக்கு இடப்பகிர்வு இல்ல, பங்கீடு இல்ல. அப்ப என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? இந்த அதிகாரத்தை வைத்து அவர்கள் அங்கே இருந்து கேட்டு அவர்களுக்கு 3 விழுக்காடு இல்ல 6 விழுக்காடு கூட நீங்க கொடுத்திருக்கலாம். நாங்க கேட்டா.